வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மதங்கடந்த மகா மந்திரம் வாழ்க வையகம், மதங்கடந்த மகா மந்திரம் வாழ்க வளமுடன். எல்லோரும் சொல்லுவோம் வாழ்க வையகம், எப்போதும் சொல்லுவோம் வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க. வாரக மந்திரத்தை நமக்கு அருளி சென்ற அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மனமொழி மெய்யில வணங்குவோம், வாழ்த்துவோம், வாழ்க வளமுடன். ஒரு அற்புதமான தலைமையேற்று உலக சேவா சங்கத்தை ஐநா சபை ஆலோசனை குழு உறுப்பினர் உயர்த்தி ஆயிரம் பேரை கண்ட நமது தலைவர் அவர்களை வழிகாட்டின்படி இன்றைக்கு நாம் பல பல்கலைக்கழகங்களை பாடமாகவும் பல அரசு துறைகளை பயிற்சியாகவும் இன்னும் சொல்லப்போனால் கடைகோடி மக்கள் மேல்கோடி மக்கள் வரை வேதாத்திரியம் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதில் உழைக்கின்ற அத்தனை பேரும் நன்றோடு வணங்கி வாழ்த்துகின்றோம். வாழ்வளமுடன். இன்று ஆழியார் திரு மண்ணிலிருந்து மிக சிறப்பான ஒரு சிந்தனை. ஏன்னா தினசரி சிந்திக்கக்கூடிய வாய்ப்பை நமது ஆழியார் ஐடி நிர்வாகம் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதனால் அந்த இயக்குநரகத்துக்கும் தொழில்நுட்ப நண்பர்களுக்கும் தொகுத்து சிறப்பாக நம்மை வழிநடத்தக்கூடிய பேராசிரியர்கள் சோமுத்திரன், வீரப்பன், அன்பு சகோதரிகள் அனைவருக்கும் முதல்ல வாழ்த்துக்களை தெரிவித்து தொண்டாற்றி வெற்றி காண்போம். அப்ப இன்னைக்கு என்ன சிந்தனை? அடுத்தது சொல்லுவாங்க, சிந்தனை சீர்திருத்தம் சிக்கனம் சிறந்த வாழ்வும்பார். ஆ சிந்தனை சீர்திருத்தம் சிக்கனம் சிறந்த வாழ்வு. உடலுக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும். உடலுக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும். உள அமைதிக்கு உற்சாகமூட்ட கடல், மலை, நதி கண்டுகளித்துட உலகம் சுற்று வாய்ப்பு வேண்டும். பாருங்க, உடலுக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும். உள அமைதிக்கு உற்சாகமூட்ட கடல், மலை, நதி கண்டுகளித்துட உலகம் சுற்று வாய்ப்பு வேணுங்கிறார். அதுக்கடுத்து என்னங்க? நன்னினைவை பண்படுத்த தியானம் வேணும். நன்னினைவை பண்படுத்த தியானம் வேணும். நடனம் முதல் களிப்பூட்டும் கலைகளும் வேணும். நடனம் முதல் களிப்பூட்டும் கலைகள் வேண்டும். விட வேண்டும் தேவையற்ற அனுபவங்களை, விட வேண்டும் தேவையற்ற அனுபவங்களை. பெருகாது விளையாது துன்பம் வாழ்வில். இதை மனதில் வச்சுக்குவோம். இன்றைய சிந்தனைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கவிதை இது. அடுத்து ஒரு அற்புதமான விளக்கம். இப்போ இன்னைக்கு என்ன தலைப்பு? ஆமா, எதுங்க? சொல்லால் மட்டும் நம்பாதே. இந்த வார்த்தை மகத்தான வார்த்தை, அறிவுபூர்வமான வார்த்தை, அறிவை தூண்டி விடுகின்ற வார்த்தை மட்டுமல்ல, அறிவை விளக்குகின்ற வார்த்தை.
இது எல்லா மகானும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அருத்தந்தை ஆழமாக சொல்வார்கள். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமா சிந்தித்தே தெளிவாய். சாமி என்ன சொல்ல நம்பாத மட்டும் சொல்ல, அடுத்த என்ன சொல்லுங்க, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் நீ. அப்ப சிந்திப்பதற்கு கேட்கணும். எப்படி? அதான் மகிழ்ச்சி வாழ்க்கை தத்துவம் வரும் இல்லையா? கத்தாயில முதல் மூன்றே எனவே வாழ்க்கை தத்துவம் நம்பிக்கை, விளக்கம், முழுமை. அதான் பக்தி, விளக்கம், ஞானம்ங்கிற வார்த்தையை அதில் நம்ம அகத்தாயில் நடத்துவோம். அதெல்லாம் ஆழமா சொல்லணும். நம்பிக்கை வேணும். நம்பிக்கைன்னா என்ன? பக்தினா என்ன? ஆலய செல்லு மட்டும் பக்தி அல்ல. பெரியவங்க சொல்ற வார்த்தைகளை நம்பி கேட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி அது நமக்கு என்ன எடுத்துக்கலாம். வள்ளுவர் சொல்ல, குணம் நாடி குற்றம் நாடி மிக நாடு மிக்க கொலல். அப்ப அந்த நம்பிக்கைக்கு பேர் தான் பக்தி. வேதாத்திரத்துக்கு ஏன் எல்லாரும் ஓடி வர்றார்கள்? நம்பிக்கை. நம்பிக்கை தாங்க உலகத்துல மிகப்பெரிய கடவுள். அடிக்கடி நம்ம பேசியிருக்கிறோம். அப்போ சொல்லால் மட்டும் அம்பாதேங்க நிறுத்தல, அதோட சாமி நிறுத்தல, அப்படினால சுயமாய் சிந்தித்தே தெளியணும். அப்ப சுயமா சிந்திக்க என்ன வேணும்? நிறைய விஷயங்களை கிரகிக்கணும். இப்போ ஒண்ணு மட்டும் இருந்தா அது எப்படி உயர்தல் பார்ப்பீங்க? அது எப்படி விளக்கம் தெரியும்? எப்படி இரண்டு இருந்தாதான் வித்தியாசம் பார்க்க முடியும். பல இருந்தாதான் அதை ஆராய்ச்சி பண்ண முடியும். அதனாலதான் சொல்லுவாங்க பல ஆராய்ச்சி. தெரியும் இல்லையா? பதினாறு வரும் இல்லையா? மனிதர்கள் வேறுபாடு ஏன்? ஏழு சம்பத்துக்கள்: உருவமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, உடல் வலு, சுகம், செல்வம், கீர்த்தி என்ற ஏழு சம்பத்துக்கள். வேதாத்தின் கொடுத்த தத்துவத்திலேயே இந்த மனிதர் வேறுபாடு என்ற தத்துவம் அற்புதமான தத்துவம். அது யாரும் விளக்க முடியாது. என்ன பண்ண உணரணும். வேதாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் போதனை மார்க்கம் அல்ல, உணர்வு மார்க்கம், உணர்ச்சி மார்க்கம், உணர்வு. அப்போ ஏழு சம்பத்துக்கள் எப்படி அமையுது? கருவமைப்பு, உணவு, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம். அங்க பல ஆராய்ச்சி, பழக்க வழக்க ஒழுக்கம். ஆராய்ச்சி இல்லாம எப்படி பழக்கம் மாத்துறது? நினைச்சு பாருங்க. பொண்ணு சரின்னு தெரிகிற வரைக்கும் அது தப்புன்னு தெரிகிற வரைக்கும் அதான் சரி சொல்லுவாங்க இல்லையா? தப்புன்னு தெரிகிற வரைக்கும் அதான் சரி. தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுவோம்? அதை செய்ய மாட்டோம். அதான் சிந்தித்து பார்த்து செய்ய மாத்து தவறு சிறுசாக்களை திருத்திக்க.
தெரிந்தும் தெரியாமல் நடந்து திரும்ப வராம பார்த்துக்க, அதான் வேதாத்திரியம். அதான் கற்றல், கடைபிடித்தல், கற்பித்தல் ரொம்ப முக்கியம். கற்றல், எதை கத்துக்கணும்? எல்லாத்தையும் கத்துக்கங்க. கத்துக்கிறதுல கூட சில தீமை விஷயங்கள்லாம் வரும், கத்துக்கும் போது வரும். ஆனா கடைபிடிக்கிறத தெளிவா கடைபிடிக்கணும். அதுக்கு என்ன வேணும்? ஆமா, அந்த சிந்தனை வேணும். சிந்திக்க தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் எதையும் சந்திக்க தயாராகி விடுவார்கள். சிந்திக்க தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் எதையும் சந்திக்க தயாராகிடுவார்கள். அதான் பக்தியோடு போடுவார், சிந்தனை செய் மனமே. அகத்தாய்வு சிந்திக்கிற விஷயம் தாங்க, தற்சோதனை தானே. தற்சோதனை என்ன? கேட்கறதா, எழுதுறதா? ஒண்ணும் இல்லை, சுய பரிசோதனை. சுய பரிசோதனை இல்லாதவங்களை யாருமே வெற்றி பெற முடியாது. உலகத்தில் ஒரு ஆன்மீக மார்க்கத்துல தற்சோதனை கொடுத்த பெருமை வேதாத்திரி மகரிஷி தான். ஏன்? தன் வாழ்நாளையே சோதனையாக கொண்டவர்கள். பரிசோதனை என்ன? அப்பதானே தெரியும், அப்பதான் நமக்கு எங்க இருக்குன்னு தெரியும். சத்தத்தில் இருப்பவர்களுக்கு சத்தியம் புலப்படாது. இந்த வார்த்தை பாருங்க, சத்தத்தில் இருப்பவர்களுக்கு சத்தியம் புலப்படாது, புரியாது. மௌனத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியாது. நினைச்சு பாருங்க, ஒரு வார்த்தை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீ மௌனத்துக்கு வரணும். அதாங்க அகத்தாய்வு. என்னங்க? தவம், ஆமா, தற்சோதனை, அப்புறம் தான் குணங்கள பேரு, முழுமை பேரு. ஸோ முழுமை பேர் உடனே கிடைச்சிடாது. என்ன பண்ணும்? தவம் பண்ணணும் முதல்ல, அப்புறம் தற்சோதனை பண்ணணும். அது சரியா இது சரியா, அதான் சொல்ல, சொல்லால் மட்டும் நம்பாத, தற்சோதனை பண்ணி சுயவாசி தெளிவாய் நீ. தவம், தற்சோதனை, குணநல பேரு, அப்புறம் தான் முழுமை பேரு. சும்மா எப்படி முடியும்? எதுவா இருந்தாலும் உடனே நேரம் கிடைக்காது. நினைச்சு பாருங்க, எவ்வளவு அற்புதங்கள் நடக்கிறது, எவ்வளவு அதிசயங்கள் நடக்கிறது. இதெல்லாம் கவனிக்கணும். ஏதோ சின்ன சின்ன விஷயத்துல போய் மனதை விட்டுட்டு அது சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இதுக்கே நமக்கு நேரம் சரியா போச்சு. உலகம் ஆயிரம் பேசட்டும், உலகம் ஆயிரம் பேசட்டும், உனக்கு நீ நீதிபதி. மனுஷன் எதையோ பார்த்துட்டு உன் மனதை பார்த்துக்க நல்லபடி நானும் எப்படி பார்த்துக்க முடியும்? சொல்லலாம் கேட்ட குப்பையை தான் உள்ளே போட்டுக்குவோம். துன்பங்களையும் துயரங்களையும் சங்கடங்களையும் வெறுப்புகளை போட்டு வைத்திருக்கிற ஒரு பாலித்தீன் பையல மனம். துன்பங்களையும் துயரங்களையும் வெறுப்புகளையும் கோபங்களையும் பயங்களை போட்டு வைக்கின்ற ஒரு பாலித்தீன் பையல்ல மனம்.
மனம் என்பது அறிவு ஆட்சி தரம். ஆனால் அறிவு ஆட்சியில் நிற்கணும். ஏன், எங்கே, எவ்வளவு, எவ்வளவு வினாக்கள் பாரு மகரிஷி. மத்தி பாருங்க, சொல்லால் மட்டும் நம்பாத வார்த்தைக்கு அப்புறம் சொல்றாரு, பா ஏன், எங்கே, எவ்வளவு, எவ்வாறு. இதென்ன சாக்கடை சொன்ன வார்த்தையும் இது? உன்னை நீ மேல நேசி, உன்னை நம்பு. வேற சுயமா சித்தெளிவாய், சுயமா சித்தெளிவணும். நம்முடைய இயேசுபிரான் கூட இந்த போலி பிரச்சார பின்னால் செல்லாதீர்கள், போலி பிரச்சாரர்கள் அதான் நம்பிடுறீங்க, எதை சொன்னா நம்பி போயிடுவோம். எங்க கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த கேப்பான் பேச்ச கேட்டானா நாட்டாமரத்துல போனான்னு ஒரு பழமொழி. அது அருமையான வார்த்தை. கேப்பானா வார்த்தை பேச்ச கேட்கறது, கேட்டு அது முடிவு வந்துடக்கூடாது, கேட்கலாம், முடிவு நீ எடு, எல்லாரையும் கேளுங்க, முடிவு நீங்க எடுங்க. அதான மனவழக்கம் தற்சோதனை. மாமும் மாப்பின்னு சொல்லுவோம். கேட்டுக்கொண்ட அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி எவ்வளவு பெரிய மாற்றம் வந்தது, எப்படி வந்தது சொல்றது கேட்டுக்கல, சுயமா சிந்திக்கிறோம். தெரியும் இந்த பயிற்சி என்ன, எவ்வளவு நேரம் செய்யணும், என்ன ஆகும், விளைவு என்ன, அதெல்லாம் எல்லாரும் ஏத்துக்கிறோம். அதான வள்ளுவர் சொல்றாரு, தேரான் தெளிவும் தெளிந்தாக்கண் ஐயுணர்வும் தீராத தெரிதான் இந்த வார்த்தை சொல்லால் மட்டும் நம்பாத. தெளிவில்லாம ஒன்று ஏற்றுக்கொள்வதும், தெளிவா தெரிஞ்சு ஏற்றுக்கொண்ட விற்பட சந்தேகம் கொள்வதும், செயல்படுத்தாமல் இருப்பதும் ரொம்ப துன்பத்தை கொடுக்கும். தேரான் தெளிவும் தெளிந்தான் கணையுணர்வு, தெளிவான ஒன்று இருந்துட்டு இன்னும் அப்புறம் நீங்க அதை செய்யலனே எப்படி? தான் கற்றல் கடைபிடித்தல். நமக்கு எவ்வளவு தெரியுங்கிறத விட எவ்வளவு கடைபிடிக்கணும்னு நினைப்பாருங்க. எவ்வளவு தெரியும், நிறைய தெரியும், அப்படின்னு எவ்வளவு கடைபிடிக்கிறீங்க அதை கணக்கில் எடுங்க. வேதாத்திரியம் போதனை மார்க்கம் அல்ல, மிகப்பெரிய சாதனை மார்க்கம், மிகப்பெரிய சாதனை மார்க்கம். அதனாலதான் வெற்றி. ஏன் கடைகோடி மேற்கொண்டு ஏன் ஓடி வருகிறார்கள்? பல்கலைக்கழகம் ஏன் பாடமாக ஏற்றுக்கொள்கிறது? அரசு துறை அத்தனை துறைகளையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். சிறைச்சாலை வரைக்கும் எப்படி பேச்சு கொடுக்கப்படுகிறது? ஒரே காரணம், சுய சிந்தனை, சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, சுய கௌரவம். கர்வம் அல்ல, கௌரவம். சுயம் சுயம் சுயம்.
இப்ப தேசமே சுதேசின்னு சொல்றோமா இல்லைங்களா? சுதேசியம், சுதேசிங்கிற வார்த்தை என்ன? சுயம். அப்ப எப்படி இருக்கும்? சாதாரண ஒரு பொருள் கூட சுயமாக வாங்க மாட்டேங்க. அது மாற்றி என்ன பண்ணுவோம்? ஓ, இது ஒழுங்கா இல்லை, இது மாறி இருக்குது, கலப்படம் இருக்குது, கலப்படம் இருக்குது, இது ஒரிஜினல் இல்லை அப்படி சொல்லமா இல்லைங்களா? அப்ப நான் நானாக இருக்க வேண்டும். நான் நானாக இருப்பதற்கு பயிற்சி இல்லைன்னா முடியாது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். தானே இயேசுபிரான் சொல்கிற வார்த்தை மீண்டும் எடுத்து பாருங்க. போலி பிரச்சாரம் பண்ணால் நீங்கள் செல்லாதீர்கள், குழியில் தள்ளி விடுவார்கள். எங்க தள்ளுவாங்க? குழியில. அடுத்து அந்த உலக சமாதானத்தில் ஒரு அற்புதமான கவி கொடுப்பார். உலகம் சமாதானம் அடைய வேண்டும் என்றால் கற்பு நெறி ரொம்ப முக்கியம். ஆண் பெண் இருபாலருக்கும் கற்பு என்று வைத்தால் இருபாலருக்கும் பொது என்று வைப்போம் மகரிஷி பாரதியார் தத்ததான் சொல்வார். கற்புதனை காப்பதற்கு இருபாலருக்கும் பொது, கற்புதனை காப்பதற்கு இருபாலருக்கும் பொது. எனினும் தவறிவிட்டால், மகரிஷி கேட்கிறார், எனினும் தவறிவிட்டால் அற்புதமா இயற்கை ஆணை விட்டு பெண்ணுக்கே சின்ன வைக்கும். இயற்கை என்ன பண்ணும்? ஆணை விட்டு பெண்ணுக்கே சின்ன வைக்கும். சற்புத்திரம் போல் அவன் உழவ சமூகத்தில் அவர் தூற்றப்படுகிறான். சற்புத்திரம் மாதிரி போறான், தப்பு பண்ணுவேன், அந்த பெண்ணை சமூகம் தூற்றப்படுகிறது. அறிவுடைய பெண்கள் எல்லாம் உயிரின் மேலாக கற்பு மதிக்கிறாங்கிறார். இவர் எவ்வளவு ஆழமானது, அதிகம் சொல்லணும், பெருமையாயிடுது, சாதாரண இல்லை. அப்புறம் இன்னொரு கை வரும், உள்ளத்தில் எழு இயற்கை வேகத்தாலும். உள்ளத்தில், இந்த தலைப்புக்கு அருமையான விளக்கம் தான். உள்ளத்தில் எழு இயற்கை வேகத்தாலும் உலக இயல்பு அறியாத பருவத்தாலுங்கிறார். வேணா அர்த்தம் சொன்னதெல்லாம் அப்படியே கேட்டுக்கிறாங்க இல்லையா? உலக இயல்பு தெரிஞ்சா கேட்டுக்குவாங்களா? எதுக்காக அந்த வார்த்தையை சொல்றாங்க? எதுக்கு அந்த ஆசை வார்த்தை காட்டுகிறார்கள்? என்ன ஆகும்? உள்ளத்தில் இருக்க வேகம் ஒன்னும் தெரியாது, காற்றாட்டு வெள்ளம் மாற. உலக இயல்பை அறிவிக்கல, அறியல, ரெண்டு. அறியலைங்கிறத அறிவிக்கல, நம்ம போய் சொல்லணும். அதனால பள்ளிக்கூடத்துக்கு ஓடுறோம், கல்லூரிக்கு ஓடுறோம் அறிவிப்பதற்கு. உள்ளத்தில் எழு இயற்கை வேகத்தாலும் உலக இயல்பு அறியாத பருவத்தாலும் என்னாச்சு? கள்ளத்தின் வலையில் சிக்கி. ஒரு வார்த்தை, ஒரு வரி பாருங்க, கிராமத்து பழமொழி, கேப்பான் பேச்ச கேட்டான்னா நாட்டாமத்துல போனாங்கிற வார்த்தை வருது பாருங்க. நாட்டார் கள்ளம், கள்ளம் செய்கிறார்கள். அது பாருங்க, கள்ளத்தின் வலையில் சிக்கிங்கிறார். சூழ்ச்சி என்னும் வெள்ளத்தில் வீழ்வார். சூழ்ச்சி என்னும் வெள்ளம்.
இப்போ நதிக்கும் வெள்ளத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? அதுவும் தண்ணி தான் ஓடுது, இதுவும் தண்ணி தான் ஓடுது. நினைச்சு பாருங்க. அப்ப நதிங்கிறதும் காட்டாற்று வெள்ளங்கிறதும் என்ன வித்தியாசம்? அதுவும் தண்ணி தான், இதுவும் தண்ணி தான் ஓடுது. அதோட மழை காலத்துல அதுவும் செஞ்சு தான் ஓடும். காட்டாற்றுல மாதிரி அது கலர் கலந்து ஓடும். ஆனால் அது காறு அறைகளிலே, அது கரைகளை அஞ்சி நடக்கிறது. ஆறு கரைதனில் அஞ்சி நடந்து நாடு வளம் பெறும். வரி பாருங்க, ஆறு கரைக்குள்ள அஞ்சு நடக்கும், நாடு வளம் பெறும். அது வெளியே வந்து என்ன ஆகும்? அது மாதிரி சொல்றார், சூழ்ச்சி என்னும் வெள்ளத்தில் வீழ்வார் வீண்பழியும் கொள்வார். அதோட மட்டும் இல்லை, அவங்க இலக்கு மட்டும் இல்லை, எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு அசிங்கம், இந்த குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படுகிறது, அவங்க எவ்வளவு பாதிக்கப்படுகிறது, வாழ்க்கையே போச்சே. பூவை கசக்கி போட்ட மாதிரி ஆகி போறதா இல்லைங்களா? காரணம், உள்ளத்தில் எழு இயற்கை வேகத்தாலும் உலக இயல்பை அறிவிக்காத பருவத்தாலும். நம்ம தெரிஞ்ச சொல்லணும். அதான் கற்றல் கடவுள் கற்பித்தல். ஒவ்வொருத்தரும் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குது, எல்லாரும் சொல்லணும். அப்போ உலக இயல்பு அறியாத பருவத்தாலும் கள்ளத்தின் வலையில் சிக்கி உண்மை காதலி எண்ணி சூழ்ச்சென்னும் வெள்ளத்தில் வீழ்வார் வீண்பலியும் கொள்வார். தெல்லத்தான் தெளிந்தாலும் பின்னென்ன செய்வார்? அதுக்கப்புறம் தெளிஞ்சு என்ன பண்றது? வீண்பலியும் கொள்வார். இவ்வளவு குடும்பம் எல்லாம் பாருங்க. அதுதான் இந்த ஒழுக்க கல்வாடு. மகிழ்ச்சி சொல்லுவாரியா, நாலு கல்வி சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒண்ணு ஏட்டுக்கல்வி சிறப்பா இருக்கு, இன்னொரு தொழில் கல்வி, கைத்திறன் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள்ள ஒத்துக்கொள். அது தொழில் கல்வி சிறப்பா இருக்கு. பெண் குழந்தை கூட லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க இருந்த இடத்துல இருந்து கொண்டு. பெருமைக்குரிய விஷயம். காரணம் கைத்தொழில். அடுத்து மூணாவது இருக்கே, அது அந்த தலைப்பு முக்கியம், ஒழுக்க கல்வி. எங்கே வள்ளுவர் சொல்ற ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும் சொல்லமே. ஒழுங்குன்னு எது ஒழுங்கு நினைச்சு பாருங்க. எண்ணம், சொல், செயலால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதையுமே கூடாம ஒழுக்கம். அப்ப இது எப்படி சுயமா சிந்தித்தானே வரும்? என்னோட தவறாதானே சொல்லிட்டு போவோம். தத்துவத்தை போதித்துக் கொண்டே தவறுகளை செய்தால், அல்லது தவறுகளை செய்து கொண்டே தத்துவத்தை போதித்தால், ஒருவர் தவறு செஞ்சுட்டே தத்துவத்தை போதிக்கிறார். கேட்பவர்களும் தத்துவத்தை கேட்டுக்கொண்டே தவறுகளை செய்வார்கள். அடுத்தது அற்புதமான வரி இது. தவறுகளை செய்து கொண்டே தத்துவத்தை போதித்தால் கேட்பவர்கள் தத்துவத்தை கேட்டுக்கொண்டே தவறுகளை செய்வார்கள். நினைச்சு பாருங்க, ரொம்ப முக்கியமான வரி இந்த வரி. என்ன பண்ணணும்? ஏன், எங்கே, எவ்வளவு எவ்வளவு வினாக்கள். திருமூலர் சொல்றாருங்க, அதே தான் இயேசுநாதர் சொன்ன அதே வார்த்தை திருமூலர் சொல்றாரு. குருட்டை நீக்கிறது குருவனை கொள்வார். குருட்டை நீக்க குருவனை கொல்லணும். என்ன குருடு? கண்ணு தெரியாதவங்க யாரோ கையை பிடிச்சிட்டு நடந்து கூட்டு போறாங்க இல்லைங்களா? அது மாதிரி நம்ம என்ன குருடு? ஞான குருடு, அறிவு குருடு. எல்லா குருடும் பரவாயில்ல, ஒன்னாவாது. இந்த அறிவு குருடு இருக்குதுங்களே, மகா மோசமான செயல் செய்யும். அதான் ஐஞானம், மக மெய்ஞான அஞ்ஞானம். அந்த அஞ்ஞானம் வந்து எப்படி இருக்கும்? அப்படியே அடைய வேண்டியதான், நூல் இல்லாத பட்டம் மாற போக வேண்டியதான். அதான் சொல்றாரு, குருட்டு நீக்க குருவனை கொள்வார். குரு நீக்கா குருவனை கொள்வார். அவரே குருட்டு நீக்க முடியாத ஒரு குரு குருடு. குருடு நீக்கா குருவனை கொள்வார். குருட்டும் குருட்டும் குருட்டாட ஆடிய போலேங்கிறார். இவ்வளவு அருமையான பாருங்க. இது குருடு நீங்கிறதுக்காக ஒரு போய் குருவை பிடிச்சது. அந்த குரு எங்க குருடு? ஞான குருடு. அந்த ஞான குருடை பிடிச்ச உடனே ரெண்டு குருடு குருட்டாட ஆடி ஏதாச்சும் குழியில் விழுந்த போலேங்கிறார். இந்த அடுத்தது அழகா சொல்லுவார். முதல்ல ஞான ஒழுக்கத்துல வரும் நண்பரை தேர்ந்தெடுப்பதாக கூட முதல்ல நண்பனாக இல்லாமல் கூட வாய்ப்பு இருக்கலாம் என்று முதல்ல பழகுங்க. பிறகு நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நட்பை உறுதிப்படுத்துங்க. எப்படின்னு சொன்னா, ஒரு நீதிபதி ஒரு குற்றவாளி நிற்கிறான், இவன் நிரபராதியாக கூட இருக்கலாம், நிரபராதி ஒரு குற்றம் செய்யாம கூட இருக்கலாம் என்று நினைச்சு ஆய்வு சென்னி அப்புறம் நிரூபிக்க குற்றவாளி நினைக்கணும். வந்து நின்ன உடனே இவன் குற்றவாளி முடிவு எடுத்துட்டா அங்கே நியாயம் கிடைக்கும், அவனுக்கு தீர்வு எங்க கிடைக்கும்? இப்ப அப்படிதான் இருக்குது. ம். முதல்ல என்ன பண்ணும், நடுநிலையா இருந்து விசாரிக்கலாம். ஒரு தராசு வச்சிருப்பாங்க அங்க, தராசு தொட்டு சரியா இருக்குது. நீ தராசு எங்க போகுதுங்க? நீதியை நிதி கொடுத்து வாங்குகிறோங்கிறாங்க. நீதியை நிதி கொடுத்து வாங்குகிறோம். என்ன கொடுமை உலகத்தில்! நமக்கு கடைசி இடம் நீதிமன்றம் தான். பல நீதிபதிகள் சிறப்பா இருக்காங்க, எல்லாரும் குறை சொல்ல முடியாது. சில நீதிகளை கூட நீதியை பெற்றுக்கொண்டு தவறு செய்து பார்க்கிறோம். காரணம் என்னன்னு கேட்கணும். என்ன, எல்லாரும் பொருள் புகழ் செல்வாக்கு புலனேன்போம். பொருள் புகழ் செல்வாக்கு புலனென்பன் அங்கிலே. பொருள் புகழ் செல்வாக்கு புலனென்பன் அங்கிலே புகுந்து அழுந்தி மனித மனம் புண்ணாய் வருதுங்கிறார். ஏன் தெளிவில்லை பாவம்.
ஒரு நீதிபதி நம்ம இவங்க சொல்லுவாங்க, கவிதா ஜவஹர் சொல்லுவாங்க, நல்ல ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு நீதிமன்றத்தில் ஒரு பெரிய அதாவது கைவிட்டு நிறைய வாங்கின ஒருத்தர் நிற்கிறார். நீதிபதி சாப்பிட்டீங்களான்னு இல்லைங்கிறார். உடனே அந்த பியூன் சொல்லிப்பா ஒரு நாலு இட்லி வாங்கினது கொடு அப்படிங்கிறார். அவர் ஓடி போய் நாலு இட்லி வாங்கி கொடுக்குறாரு. சாப்பிடுங்க முதல்ல. அவர் மூணு இட்லி சாப்பிட்டுவிட்டு, என்னங்க ஒரு இட்லி சாப்பிடுங்க, என்ன மூணு தான் இல்லைங்க, அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அப்படியா, சரி எப்பா மூணு இட்லி மேலே ஒன்று சாப்பிட முடியல. எப்படி மூணு இட்லிக்கு மேலே ஒன்று சாப்பிட முடியல? அப்ப இத்தனை கோடி பணத்தை வாங்கி என்னத்துக்காக வாங்கினேன்? ஒரு ஆறு அடிக்கும் ஒரு ரெண்டு அடிக்கு மேலே படுக்க இடம் இல்லை, நின்னா கால் அளவு படுத்தா உடம்பளவுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தெரியல பாவம். அதே இதேதான் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, சுய சிந்தனை இல்லை, சுய ஒழுக்கம் இல்லை, சுய கட்டுப்பாடு இல்லை, சுய ஆராய்ச்சி இல்லை, சுய கௌரவம் இல்லை. சொல்ல மானம் பெரில வாழ்ந்துடுவா, மற்றவருக்காக தேர்ப்படுவான், தான வாங்கிட கூசிடுவான், தருவது மேலன பேசிடுவான், கலைகள் யாவிலும் வல்லவனா, கற்றவர் எவருக்கும் நல்லவனா, அமுதம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியா. எப்போ சிந்திக்க தெரிஞ்சவன் தான். சிந்திக்க தெரிந்தவர்கள் வாழ்க்கை எதையும் சந்திக்க தயாராகிறார்கள்னு வார்த்தாங்க. அவ திருமூலர் சொல்ற மாதிரி அந்த குருட்டை நீக்கா குருவனை பிடிச்சி என்ன ஆகும்? அப்பதான் பதில் சொல்றாரு, நீ நல்ல எண்ணத்தை கொண்டு வந்தீங்கன்னா குருவனை தேடி வருவார். சும்மா இல்லை, குருவை தேடி போகக்கூடாது. குருவனை எப்படி ஒரு மலர் மலர்ந்தால் வண்ணத்து பூச்சி தேடி வரும். எண்ணத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அடிக்கடி சொல்ல முடியாது, விதைத்தவன் உறங்கினாலோ விதைகள் உறங்குவதில்லை, என்ன எண்ணங்கள் உறங்குவதில்லை. இந்த சிந்தனைக்கு ஒரு கவி சொல்றேன் பாருங்க. இந்த கவி எல்லாம் தயவு மனப்பாடம் பண்ணி பேராத அவசியம் அப்படின்னு சொல்லணும். இது வார்த்தையில் இல்லை. செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம். அறுத்து அற்புதமான விளக்கம் இந்த கவிதை. நிறைய இருக்கு, எதையும் குறை சொல்ல முடியாது. அதுல இன்னும் சிறப்புன்னு சொல்ல முடியும். இந்த தலைப்புக்கு ஒத்த கவிதை என்ன சொல்றாரு? செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம். எது மூலம்? எண்ணம், சிந்தனை. என்ன சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்து. செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம். சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்து. சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்து. அந்த மாதிரி சொல்ல சிந்திக்க தெரிஞ்சவர்கள் வாழ்க்கையில் எதை அதான் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்து செயல்கள் எல்லாம் நடவடிக்கை வகையில் காத்தா. நீ செய்யற செயலெல்லாம் நல்லதுப்பா, உங்களை யாரை பிடிக்காம இருக்கும்?
யாரும் உங்களை விரும்பாம இருப்பாங்க? உன் நிம்மதியை தேடணுமா? ம் நினைச்சு பாரு. செயல்களெல்லாம் நலவழக்கு வகையில் காத்தா சிவாக்கள் ஜீவனை துளிக்குங்க, மனதில் அமைதி ஆடாம ஆகுங்க. அப்படியே என்ன மாதிரி இருக்கும் நினைச்சு பாருங்க. பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்றேன். எதுக்கு? சிந்தனை இல்லாதனாலதான். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்றேன், இப்ப பதமடைந்தேன். எதனால? என் சிந்தனையால, சுய சிந்தனையால, பல விளக்கத்தால. பதமடைந்தேன் ஒன்றான பரமானந்தங்கிறார். பதமடைந்தேன் ஒன்றான பரமானந்தம். எப்போ? காயாக இரண்டை கனிவித்து அருட்பெருஞ்சோதிங்கிறார். எந்த மகானும் சிந்திக்காமல் எல்லாம் எதையும் கொடுக்கல. பல விஷயங்களை ஆய்வு செய்து கொடுத்துருக்க ஜூஸ் மாற. அது நம்மளும் அப்படியே கொடுக்கணும். அதான் கற்றல் கடைபிடித்து கற்பித்துங்கிற வார்த்தை சும்மா அப்படி வாங்கி எடுத்து கொடுக்கக்கூடாது. எல்லாருக்கும் எங்கெங்க இதை கொடுக்கணும், அதுக்கு ஒரு அறிவு வேணும் இல்லைங்களா? அறிவுனா அறிந்து கொள்வது. இந்த கிராமத்தில் எப்படி கொடுக்கணும், நகரத்தில் எப்படி கொடுக்கணும், படிச்சுட்டு எப்படி கொடுக்கணும், குழந்தைங்க எப்படி கொடுக்கணும் தெரியணும் இல்லை. அதுக்கு ஒரு சிந்தனை வேணும் இல்லவா? அதுதான் அதனுடைய அகத்தாய்வு பயிற்சி. அப்ப செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம். சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்துங்கிறார். ஆய்ந்துடா பார்த்தா தேர்ந்தெடு, ஏன் எங்கே எவ்வளவு எவ்வாறு தேர்ந்தெடுத்துக்க. சிந்தனைய எண்ணத்தை ஆய்ந்து செயல்களால் நடவடிக்கை ஜீவனை புளிக்குமே. செயலிலே விளைவாக சிவத்தின் தன்மை, செயலிலே விளைவாக சிவத்தின் தன்மை சேர்ந்து இணைந்து இயங்கும் தன்மை உணர்ந்து கொண்டால் செயல்கள்லாம் சிவபூஜையா இருக்குமே. செய்யற செயலெல்லாம் சிவபூஜை தாங்க, அன்பு கருணை தானே. சிறு தெய்வம், சிலை மந்திரம், பொருள் வெற்றி, எதுக்கு இதெல்லாம்? எதுக்காக சில உருவங்களை சொல்லி உங்களை சிந்திக்க வச்சாங்க? அது நம்புறதுக்கா? பின்னால் இருக்கிற கதையை எடு, விடு கதையை, ஒரு தத்துவ எடு, தத்துவத்தை எடுங்க. அப்ப சிறு தெய்வம், சிலை மந்திர பொருள் வெற்றிக்கு தானே. அதைத்தான் இந்த மாமன்றம் அறிவு திருக்கோவில் வழங்குகிறது, வாரி வழங்குகிறது. மனவளக்கலை பொறுத்த வரைக்கும் நிலை கண்ணாடி தாங்க. மனவளக்கலை தயவு செய்து கண்ணாடி மாதிரி வச்சுக்கங்க. மனவளக்கலை என்பது ஒரு கண்ணாடி. இந்த கண்ணாடி போட்டு போய் நின்னீங்கன்னா உங்களை உருவம் அத்தனையும் காட்டும். எந்த கண்ணாடி வேணாலும் பாருங்களேன், சின்ன கண்ணாடியா இருக்கலாம், பெரிய கண்ணாடியா இருக்கலாம், விலை உயர்ந்த கண்ணாடியா இருக்கலாம், கம்மியா இருக்கலாம், ஆனா காட்டும். ஆனால் அது உங்க லட்சணத்தை காட்டும், அது உங்களை மாற்ற முடியாது. இங்க ஒரு அழுக்கு இருந்தா அந்த கண்ணாடி அழுக்குன்னு காட்டும், அழுக்கு போக்க முடியாது அந்த கண்ணாடியால.
சரி, எங்க மூஞ்சில ஏதாவது அழுக்கு இருந்தா அழுக்கு இருக்குன்னு காட்டும். அந்த அழுக்கு அது துடைக்க தெரியாது. அது மாதிரிதான் அறிவு என்ன பண்ணும், நம்மள இருக்கிற லட்சணத்தை காட்டும். கோபமா இருக்கிற, பயமா இருக்கிற, பொறாமைப்படுற, தேவையில்லாத பொறாமப்படுற, தேவையில்லாத கோபம் வருது, இதெல்லாம் என்ன பண்ணுன்னா கொஞ்சமா அப்படி இருந்தா எல்லாம் வெறுக்கப்படுவாய், ஒதுக்கப்படுவாய். கடைசியில நரகம் எங்கேயோ இல்லை அங்க வரும். நரகம் எங்கேயோ போய் நினைக்க வேண்டாம். நரகங்கிறது எல்லை கட்டி உணர்வு. அதுதாங்க. அது மாதிரி மனவளக்கலை வந்தா உட்காந்து என் உடம்பு எப்படி இருக்குது, ரத்தோட்ட போட காட்டுற சீராக ஓடணும், மூச்சு பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி காயக்கல்பம் செய்யணும், கொஞ்ச நேரம் தியானம் அமைதியாக மன தியானம் பண்ணணும். பிறகு எதை வைக்கணும், என்ன சொல்லணும், எங்க சொல்லணும், எப்படி சொல்லணும். சொல்றது கூட எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்ல முடியாது. அந்த வார்த்தையை எங்க சொல்லணும், எப்ப சொல்லணும், எப்படி சொல்லணும், இந்த செயலை எங்க செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், அது எப்ப கிடைக்கும்? சிந்தனையால கிடைக்கும். சும்மா கேட்டோன்னே அவங்க ஒருத்தர் சொன்னா ஒருத்தருக்கு ஒத்து வராது. ஆக அந்த நிலையில நாம் எங்க இருக்கிறோம்? இந்த இடத்துல சுய சிந்தனையில் இருக்கின்றோம்.